எந்த ஒரு பெண்ணும் செய்யக்கூடாத காரியத்தை இவள் செய்துவிட்டாள். பெண்கள் என்றால் பணப்பேய் பிடித்தவர்கள் என்று கூறுபவர்கள் மத்தியில் இவள் தனக்கு வந்த பெரும் செல்வத்தை தன் கணவனுக்காக தூக்கி எறிந்தாளா இல்லையா என்பதுதான் இன்றைய கதை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கணவனுக்கு விலை. கதையாசிரியர் ருக்மணி சேஷாயி. இன்றைய சிறுகதை ஒரு கிராமத்து மனம் என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட சிறுகதை தான். கணவனா செல்வமா என்ற கேள்வி வரும்போது செல்வத்தின் உயர்ந்த செல்வமாக தன் கணவனை கருதும் பண்புள்ள ஒரு ஏழை பெண்ணின் உள்போராட்டத்தை விளக்குவதைதான் இன்றைய சிறுகதை. பெரும் செல்வம் வருவதாக இருந்தாலும் அது தன் கணவன் அன்புக்கு முன்னால் தூசுக்கு சமம் என்ற உள்மனப்பான்மை என்ற உள்ளப்பான்மை உடையவளே உண்மையான மனைவி என்ற கருத்தை கொண்டது கணவனுக்கு விலை என்ற சிறுகதை. இந்த சிறுகதையை பார்த்து கொண்டிருக்கின்ற புதிய பார்வையாளர்களானாலும் சரி, ஆல்ரெடி பார்த்து கொண்டிருப்பவர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த கதையை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். இப்ப வாருங்க சிறுகதைக்குள் செல்வோம். தலையிலிருந்து மூட்டையை அலுப்புடன் கீழே போட்ட தங்கவேலு உஸ் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டவாறு மரநிழலில் போடப்பட்டிருந்த கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்தான். வேப்ப மரக்காற்று சிலுசிலுவென்று வீசி அவனது உள்ள கொதிப்பையும் உடல் கொதிப்பையும் சற்று தணித்தது. குரல் கேட்டு குடிசையிலிருந்து கையில் ஒரு குவளையில் குளிர்ந்த நீரோடு வெளியே வந்தாள் ரங்கம். குவளை வாங்கி மடமடவென்று நீரை குடித்துவிட்டு காலி குவளையை அவளிடம் தந்த தங்கவேலு அப்படியே சாய்ந்து கொண்டான். மச்சான் என்ன புள்ள, ரெண்டு இன்னைக்கு மார்க்கெட்டிலே புதுசு புதுசா இங்கிலீஷு காய்களெல்லாம் வந்திருக்கான். முதல் மட்டும் கையிலே இருந்தா சரிக்கு சரி லாபம் சம்பாதிக்கலாம். என்ன வேணுங்கிற நீ? ஒரு ஐம்பது ரூபா கொடு மச்சான், நாளைக்கு மத்த நாள் அதை திருப்பிடுறேன். இந்தா பிள்ளை, மாசம் பிறந்ததும் செட்டியார் தர்ற சம்பளம் பணம் அஞ்சூறு ரூபாவை அப்படியே உங்ககிட்ட கொடுத்துறேன். நடுவில் நீ ஐம்பது ரூபாய் கேட்டா நான் எங்க போக வேண்டியன் தங்கம்? போ மச்சான், இதுல ஒன்னும் குறைச்சல் இல்லை. நான் என்ன உனக்கு சிலுக்கு சேலை கேட்டேனா இல்லை, மூக்குத்தி காதலை கேட்டேனா? வியாபாரத்துக்கு போட ஒரு ஐம்பது ரூபாய் காசு செட்டியார் கிட்ட கடன் கேட்டுக்கொடு. போன வாரம் என் தோஸ்து ரங்கதுரை நூறு ரூபாய் முன் பணமா கேட்ட காரணத்துக்காக அவனை வேலையை விட்டு நின்னு கண்ணு கண்டிசனா சொல்லிட்டாரு. அவன் ஒண்டி கட்ட பொக்குன்னு நின்னுக்கினான். நான் அப்படி இருக்க முடியுமா? என்ன நம்பி ஒரு செல்ல கிளி வீட்டிலே ஆடி ஓடிக்கிறதே ரங்கம்னு அதை நான் காப்பாத்த வேண்டாம்னா. மச்சான் ரூட்டு மாறுது. எனக்கு என் காய் வியாபாரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கடன் வேணும். எப்படியோ யார்கிட்டயாவது கடன் வாங்கித்தா. நீ கொடுத்தாதான் இன்னைக்கு உன் களத்துல சோறு விழும். ஆமா சொல்லிட்டேன். அடே அப்பா, மகாராணி அல்லிராணிய என்னைக்கு நான் மாறினா? முகத்தை திருப்பியவாறு குடிசைக்குள் நுழைந்த ரங்கத்தின் கையை இறுக பற்றி இழுத்தான். இழுத்த வேகத்தில் அவள் அவன் பரந்த மார்பில் துவண்டு அள்ளி கொடியென விழுந்தாள். ஏ ரங்கம், நீ படா சோக்கா இருக்கேண்டி. சினிமா ஸ்டார் ராகினி தேவி உங்ககிட்ட பிச்சை வாங்கணும். ரங்கத்துக்கு புல்லரித்தது மகிழ்ச்சியில். பெருமை பிடிபடவில்லை. இருந்தாலும் போ மச்சான், உனக்கு எப்பவும் இதுதான் வேலை. உன் கொட்டத்தை அடக்க ஒரு பையன் குறுக்கே வர போறான் பாரு. அடடே ரங்கம், ரங்கம் தங்க கண்ணு. அதன் பின் ஒன்னும் சொல்ல தோணவில்லை அவனுக்கு. ரங்கமும் சொல்ல விடவில்லை.
ஏண்டி ரங்கம், ரெண்டு ரூபாய் கொடுத்தா அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு விழுதாமேடி. எங்க கிராமத்துல ஒரு கட்டை வண்டி இழுக்கிற பயலுக்கு லட்ச ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. கட்டை வண்டி இழுத்தவன் இப்போ கட்டை தொண்டியோட வச்சு முதலாளியாக உட்கார்ந்திருக்கான். நேத்து தான் முப்பது ரூபாய் லாபம் சம்பாரிச்சியே, அதுல ரெண்டு ரூபாய்க்கு ஒரு பரிசு சீட்டு வாங்கினா என்ன? அட போ அக்கா, நம்ம அதிர்ஷ்டம் தெரியாதா? இப்படிதானே அதிர்ஷ்டம் அடிக்கணும். நல்ல வேலை நல்ல லாபம் கிடைச்சா அது நிலையான அதிர்ஷ்டம். இதையெல்லாம் வந்தா பிள்ளை ஓடிப்படும். ரெண்டு ரூபாய்க்கு தக்காளி வித்தா அதுல ஒரு நாளை நான் சம்பாதிக்கலாம். என் ரங்கம், உன் வயதுல இருக்கிற பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் இருக்காமில்ல? அவன் பேர்ல ஒன்னும் வாங்கி உம் அது அதிர்ஷ்டமா இருந்தா நம்ம வயதுல ஏன் வந்து பிறக்கணும்? வாய் சொல்லி விட்டாலும் அவளுடைய உள்ளத்திலும் ஒரு ஆசை துளிர்விடவே செய்தது. ரெண்டு ரூபாய் கைமாறி பரிசு சீட்டு அவளுடைய எண்ணெய் பிசுக்கேறிய பையில் குடி புகுந்தது. குதூகலத்துடன் உள்ளே நுழைந்த தங்கவேலுவின் வாயில் வெற்றிலை பாக்கு மணத்தது. கையில் பொட்டலம் கனத்தது. தங்கம் குரல் கொடுத்தவன் சீட்டி அடித்தபடி ஒரு சினிமா பாட்டை இழுத்தான். என்னவா, ஐயாவுக்கு குசி பிறந்துட்டா, பொண்டாட்டிக்கு பேர் கூட மறந்துடும், ரங்கம் தங்கம் ஆயிடும். ஆமா, இன்னைக்கு ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன்? செட்டியார் கடையை மூடிட்டாரா? அடே பஜார், கேட்டு போட்டு நிறுத்திடுவியா? போய்க்கு நெருகியா? இதென்ன மச்சான், ஏதாச்சும் காய் கொணந்தியா? கோயம்பேட்டிலே சல்லியா கிடந்துச்சா? பைத்தியம் பைத்தியம், திறந்து பாரு. பொட்டணத்தை பிரித்த தங்கம் ஆவென வாயே பிளந்தாள். இலையில் மணக்க மணக்க கோழி பிரியாணி, கட்டு கதம்பம், இரண்டு மல்கோவா மாம்பழங்கள், அதோடு ஒரு ஜரிகை கட்டம் போட்ட பச்சை நிற ரவிக்க துணி, சிறிது பொட்டலம் ஒன்று. அதை பிரித்தவுடன் பரிசு சீட்டு என்று உணர்ந்து கொண்ட ரங்கம் இரண்டு ரூபாய் போட்டு நாம் ஏன் அனாவசியமாக வாங்கினோம் என்று எண்ணிக்கொண்டான். அதோடு கணவன் இத்தகைய பொருட்கள் வாங்க பணத்துக்கு என்ன செய்தான் என்ற கேள்வியும் சந்தேகமும் தோன்றியது. எதையாவது திருடியிருப்பானோ என்று அவனை கூர்ந்து பார்த்தாள். என்ன பிள்ளை சந்தேகமா பாக்குற? இது உழைச்சு சம்பாதிச்ச காசு நூறு ரூபாய் தெரியுமா? இன்னைக்கு கோயம்பேட்டிலேருந்து வடபழனிக்கு அடக்கி அதிகப்படியா வண்டி இழுந்தேம்பல. அந்த முதலாளி கூலியே பேசல, அப்படியே தூக்கி நூறு ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. தங்கம், அதிர்ஷ்டம் அடிக்கும் போது அதை நல்லா அனுபவிக்கணும். நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன். பிரியாணி ரொம்ப ருசியா இருந்தது. உன் நினப்பு வந்தது, வாங்கின்னு வந்தேன். ரங்கம், இன்னைக்கு என்ன நாள் நினைவில்லையா? பின்னர் தான் ரங்கத்துக்கு அன்றோடு தன் திருமணம் முடிந்து ஓராண்டு ஆகிறது என்பது தெரிந்தது. சென்ற ஆவணி பதினாறாம் தேதி தான் ரங்கம் தங்கவேலுக்கு மாலையிட்டு மனைவியானாள். அவள் முகம் நாணத்தால் சிவந்தது. இன்று அதே ஆவணி பதினாறாம் தேதி. மச்சான், மறந்தே போச்சு மச்சான், ஒரு வருஷம் போனதே தெரியல. உற்சாகத்தில் கூவி விட்டாள் ரங்கம். எப்படி தெரியும், இங்கேதான் குசி பிச்சுக்கிட்டு ஓடுதே. சும்மா பன்னீர்ல குளிக்கிறாப்புல ஒன்ன பிரியத்தாலே முக்கி முக்கி எடுக்கையில நாள் தெரியுமா, மாசம் தெரியுமா? கதம்ப சரத்தை அவள் தலையில் சூட்டியவன் பொட்டலத்தை பிரித்து அவள் வாயில் திணித்தான். மகிழ்ச்சியில் பூரித்தாள் ரங்கம். பொட்டிட்டு பூ முடித்து தன் முன் நிற்கும் இளமனைவி ரங்கத்தை ஆசை வழியும் கண்களால் பார்த்தான் தங்கவேலு.
சற்றென்று குடிசை கதவை சாத்தினான். புரிந்து கொண்டாள் ரங்கம். மச்சான் மார்க்கெட்டு போகணும், நாளைக்கு வியாபாரம். அந்த ஒரு நாள் லாபத்தை நான் சம்பாரிச்சிட்டேன் ரங்கம். இதோ பாரு, இன்னைக்கு நமக்கு பண்டிகை. ரெண்டு பேரும் சினிமா போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு ஜாலியா வீட்டுக்கு வரணும். செட்டியார் கிட்ட என்ன லீவுக்கு சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் ரொம்ப குசியா இருக்கேன் தங்கம். சும்மா சாத்தியிருந்த கதவை தாளிட்டாள் ரங்கம். தேதி இருபத்தி ஒன்று. தன் கையில் இருந்த நம்பரை தன் வீட்டின் சுவர்கதவு போன்ற பல இடங்களில் எழுதி வைத்திருந்தான் தங்கவேலு. அதிகாலை மூன்று மணிலிருந்து அவனுக்கு தூக்கம் வரவில்லை. இரவெல்லாம் ஏதோ ஏதோ கனவுகள் புரண்டு புரண்டு படுத்தான். ச ச ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி தானா வர வேண்டும். லட்சாதிபதியாவது ஒரு நாள் தள்ளி போய்விட்டது. தவித்தான் தங்கவேலு. மச்சான், நமக்கு பரிசு விழும்னு பாக்குறியா? சாமி முன்னே புகட்டி போட்டு பார்த்தேன். இன்னைக்கு நூறு ரூபாய் சம்பாரிச்சா எனக்கு பரிசு நிச்சயம்னு நினைச்சேன். பணம் நூறு ரூபாய் கரெக்டா கிடைச்சிச்சு. வீட்டுக்கு வரும்போது நான் என்ன நினைச்சுக்கிட்டு வருவேனோ அதை நடந்துகிட்டு இருக்கணும்னு நினைப்பேன். அப்படியே நடக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு தான் சரி ஜோசியம் பலிக்குது, கட்டாயம் பரிசு கிடைக்கும்னு துணிஞ்சு வாங்கிட்டேன். ஏன் ரங்கம், ரெண்டு ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு தோணுதா? இல்ல மச்சான், அஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு கிடைச்சா நீ என்ன செய்வ? உன் செட்டியார் மாதிரி பெரிய மளிகை கடை வைப்பியா? பங்களா கட்டி வாடகைக்கு விடுவியா? இல்லை பெரிய காய்கறி கடை வச்சு என்னை உட்கார வைப்பியா? பைத்தியம் பைத்தியம். முதல்ல அந்த அழுக்கு வேட்டியை அவுத்து போட்டுட்டு செட்டியார் மகன் போல டார்லின் பேண்டும் சட்டையும் போட்டுக்குவேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கின்னு பெங்களூர்ல போய் ஜம்முன்னு ஹோட்டல்ல தங்கி உலகத்தை மறந்து குசாலா இருப்பேன். ரங்கத்தின் கண்களில் கண்ணீர் புக்கென வந்தது. தங்கவேலின் கற்பனை விரிந்து கொண்டே சென்றது. அந்த காலத்திலே ஜெகதல பிரதாபன் படம் பார்த்திருக்கிறியா? அந்த மாதிரி சும்மா ஒரு ஹீரோ மாதிரி இருக்க மாட்டேனா? என் பின்னால பத்து பேர் எப்பவும் சுத்திக்கிறேனா இருக்க மாட்டாங்களா? ச்சே, இந்த பீடியெல்லாம் இனிமே தொடுவேனா? இந்த கட்டாந்தரையில குந்தி இருப்பேனா? ஏன் மச்சான் என்ன கூட மறந்துடுவியா? ச்சே, ஹே, உலகமே மறந்துடும்னா நீ மட்டும் இங்கே இருப்ப. நம்ம ஊர் கோயில நாட்டி ஆடினாளே நடனக்காரி, அந்த ராகினி தேவியை என் காலுக்கு கீழே உட்கார வைக்க மாட்டேனா? உன் மூஞ்சிய பார்த்துக்கின்னு இருப்பேன். உன் பையன் அப்பான்னு வந்தா கூட எல்லாம் ஒரு மாசம் குவாலா உறுத்திச்சு. குவாலா ஒரு சுத்தின பிறகுதான் மத்ததெல்லாம். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை ஒரு இடவிடாம சும்மா உல்லாச பயணம் போய் மற்றதை கேட்ட ரங்கம் அங்கே இல்ல. அவன் எப்போது எழுந்து வெளியே போய்விட்டிருந்தான். ரங்கத்தின் மனம் புண்ணாகி விட்டிருந்தது. தனிமை கிடைத்தாலே இனிமை அனுபவிக்கும் அவள் கணவன் தங்கவேலு பரிசு பணத்தை கற்பனையில் செலவழித்தவாறு கனவு உலகில் சஞ்சரிக்க தொடங்கினான். பரிசு பணம் தன்னை கணவனின் அன்பிலிருந்து தூர துரத்துவதை உணர்ந்தாள் ரங்கம். அவள் மனம் திடுக்கிட்டது. ஆண்டவா, என் புருஷனுக்கு பரிசு விழுந்துடாமன்னு பாத்துக்கோ, எனக்கு அந்த பணம் வேண்டாம். ஆண்டவனே, புருஷனை இழந்து ஒரு பெண்ணுக்கு சுக வாழ்வு வேற வேண்டுமா? மனமும் வாயும் புலம்பிக் கொண்டே இருந்தது. பயத்தில் திக்கென மனம் அடித்துக் கொண்டது. மறுநாள் பேப்பரை கையில் பிடித்து கொண்டு ஓடி வந்தான் தங்கவேலு.
ரங்கம் அப்போதுதான் மார்க்கெட்டிலிருந்து திரும்பி வந்திருந்தாள். ரங்கம் ரங்கம், சீக்கிரம் சீட்டை எடு. ஐயோ, ரெண்டு நம்பர் ரெண்டே நம்பர் இடம் மாறிடுச்சுதே, போச்சு, அஞ்சு லட்சம் ரூபாய் போச்சு. ரங்கம் கல்லா இருந்தாள். நமக்கு பரிசு விழல மச்சான், மனம் திக்கென அடித்து கொண்டது. தங்கவேலு சீட்டின் எண்களில் கடைசி இரண்டு எண் மட்டும் இடம் மாறி இருந்தது. இருபத்தி எட்டு என்ற எண்ணுக்கு பரிசு. தங்கவேலின் சீட்டில் எண்ணின் கடைசி எண் எண்பத்தி ரெண்டு. அதுதான் அவன் புலம்பலுக்கு காரணம். ரங்கம், இந்த வரிசையில தான் முதல் பரிசு விழுந்திருக்கும். யாருக்கு எண்ணும் என்ன தெரியலாம். எந்த பாவி தொலைச்சானோ நமக்கு கிடைக்க கூடாதா? சரி சரி மச்சான், அந்த சீட்டை கிழிச்சு போடு, போய் உழைச்சு சம்பாதிக்கிற வழியை பாரு. ரங்கம், பணம் வந்ததும் நான் பைத்தியமாட்டம் உல்லாசமாயிருப்பேன்னு உளறினதை தப்பா நினைச்சுக்காத ரங்கம். உண்மையில பிரியம் இல்லைன்னு நினைச்சுக்காதே ரங்கம். இப்போ புத்தி வந்துடுத்து. மெதுவா அவள் அருகே வந்து நின்று தோள்களை தழுவி அணைத்து கொண்டான். ரங்கம் பரவசமாகி நின்றாள். சரி மச்சான், கடைக்கு போ, மனச அலட்டிக்காதே. தளர்ந்த நடையுடன் குடிசையை விட்டு வெளியேறினாள் தங்கவேலு. தன் சுருக்கு பையை திறந்து சீட்டை பிரித்து நம்பரை பார்த்தாள் ரங்கம். பரிசுக்குரிய சீட்டு அவளுடையதே. ஒரு கணம் மனம் அலைப்பாய்ந்தது. மறுகணம் அவள் கழுத்து மாங்கல்யம் கண்ணுக்கு தெரிந்தது. கணவனின் அன்பை இழந்து அந்த அஞ்சு லட்சம் ரூபாயை பெற வேண்டாம், அந்த பணம் அரசாங்கத்துக்கே சேரட்டும் என்ற எண்ணத்துடன் இரண்டு சீட்டை ஒன்றாக கிழித்து அடுப்பிலே போட்டாள். ஏண்டி ரங்கம், சீட்டு வாங்கினியே, பரிசு விழுந்ததா? பரிசு விளையல, ஒன்னும் இல்ல, காசுதான் தண்டம் என்றவள் அடுப்பை பலமாக ஊதினாள். அடுப்பு திபுதுவென எரிந்தது. இன்றைய சிறுகதையில் ஒரு பெண்ணுக்கு பணத்தை விட தன் கணவன் தான் முக்கியம் என்பது நிரூபிக்கப்பட்டது. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.